ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலிருந்து இந்த இர- இரவு வேளை தூங்க போகிற வேளை வர கண்மணி போல காத்திருக்கிறார். ஆஹ் அதற்கு நம்ம கோடான நன்றி சொல்லணும். ஒன்று, இன்றைக்கு ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்கள் மிகவும் பொல்லாததாக இருக்கிறது. நம்ம ஆயுசு நாட்கள் அஹ், பெருகி இருக்கணும்னு எல்லாரும் விரும்புகிறாங்க. அதற்கு என்னெல்லாம் மாத்திரைகள், கொண்ட கடலை வேணுமா, பாசிப்பயிறு வேணுமா, பாதாம் பருப்பு வேணுமா, கிஸ்மிஸ் வேணுமா, ஹல்லேலூயா, வால்நட்டு வேணுமா, எத்தனையோ ஆகாரங்களை சாப்பிட்டு அவர்கள் திடமா ம், நிறைய காரியங்கள் தன்னையே சுகப்படுத்தி கொண்டு தன்னையே ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். பாருங்க, நான் ஒரு முறை ஆ, ஆஸ்தி ஆஸ்பத்திரியில் நான் விபத்தின் பகுதியில் நான் கிடந்திருந்த நேரத்தில், ஹல்லேலூயா, என்ன நடந்தது பா தெரியுமா? ராத்திரி பன்னிரெண்டு ஒரு மணி இருக்கும். ஹல்லேலூயா. என்னுடைய பெட்டுக்கு ரெண்டு பெட் தாண்டி, ஹல்லேலூயா, ஒரு சகோதரி ஓலோ அழுது கதறி அழுத சத்தம். நான் எழும்பி விட்டேன். என்ன விழித்து பார்த்த பொழுது அங்கே கூட்டமாக இருந்தது. ஹல்லேலூயா. அஹ் அந்த சகோதரி பக்கத்தில் நர்சஸ் இருந்தாங்க. அந்த சகோதரியை கூப்பிட்டு, என்ன சிஸ்டர் என்னாச்சு அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த சகோதரன் மரித்து போனான், ஆனால் சின்ன வயதாக இருந்தது. ஹல்லேலூயா. ஆஹ் அப்படி இருக்கும்போது ம், அந்த சகோதரிக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் அப்போ நம்ம உலகபூர்வமாக மாயான உலகத்தில் இந்தந்த காரியங்களுக்கு நம்ம அஹ், நம்மளை ரெடி பண்ணுறதுக்கு என்ன மேக்கப்பு, கன்னத்தில் சுருக்கு விழுகிறது, கையில் சுருக்கு விழுகிறது, இதெல்லாம் மாற்றுகிறதுக்கு மருந்து மாத்திரைகள். ஹல்லேலூயா. பாருங்க, ஏசப்பா நீண்ட நாளை நமக்கு தர்றதுக்கு நீதிமொழிகள் ஒன்பது பதினொன்னுல, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். ஹல்லேலூயா. வேதத்துல நீண்ட ஆயுள் வேணும்னா என்னென்ன காரியங்கள் நமக்கு சொல்லித்தரங்கிற பாருங்க. ஆயுசு நாட்களை விருத்தி செய்கிறவர் அவர் ஒருத்தர் தான், கர்த்தர் ஒருத்தர் தான். அதுக்கு நம்ம என்னென்ன காரியங்கள் செய்யணும்? கர்த்தரை அறிகிற அறிவு. நம்ம சர்ச்சில் போகிறோம், வேதத்தை படிக்கிறோம். ஹல்லேலூயா. ஒன்று பேதுரு ம், ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்து, களங்கமில்லாத ஞானப்பாலை பருகி வளர்ந்து வளர்ந்து இருக்கிறோமா? பூரண புருஷர் ஆகிறோமா? ஹல்லேலூயா. பரிசுத்தாவின் அனுபவத்தோடு நம்ம இருக்கிறோமே. நம்ம எத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறோம்? ஜெப வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை வைராக்கியமாக பக்தி விருத்தி அடைந்து ஆவியின் பாஷைகளை, அன்னை பாஷைகளை நம்ம ஜெபிக்கும் போது ஐந்து நிமிடம் நிமிடம் ஜெபித்து விட்டேன் என்றால் சோர்ந்து போவோம்னா பலன் இல்லை, நமக்கு உள்ளாக பலன் இல்லை. நம்ம பலத்தில மிகுதியால மாம்சம் பலவீனம்.